ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹெல்த்தியான சிவப்பரிசி இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 2 கப் சிவப்பரிசி நான் ஊற வச்சுருக்கேன். இது வந்து 4 பேர்த்துக்கு கரெக்டாக இருக்கும். 2 கப் சிவப்பரிசி எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்து 4 to 5 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம உடனே வந்து இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றி இடியாப்பம் புளியறதில் வந்து புளிஞ்சு எடுத்துடலாம். எங்கள் ஊர் சைடு வந்து சந்தவைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். கத்தியோ இல்லை ஸ்பூனோ இந்த மாதிரி குத்தி எடுத்து பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வரும். இந்த சமயத்தில் நம்ம எடுத்துகிட்டு இந்த சந்தக மரத்தில் வச்சு நம்ம புளிஞ்சு எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபி. நார்மல் ரைஸில் செஞ்சுருப்பீங்க, சிவப்பரிசியில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இடியாப்பம் புளிஞ்சதுக்கப்புறம் பாதி வந்து நான் தேங்காய் பாலுக்கு யூஸ் பண்ண போகிறேன். மீதி வந்து நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். சிம்பிளாக தாளிக்கலாம். ஒரு கடாயில் வந்து எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சைக்கடலைப்பருப்பு போட்டுட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம புளிஞ்சு வச்சுருக்க சந்தவையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான கிளறின சந்தவையும் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பாலில் சந்தவையும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.